வணக்கம் நண்பர்களை நான் உங்கள் ஹார்டு உங்கள் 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 நம்பர் பார்த்தலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு முன்னூற்றி அறுபத்தெட்டு செகண்ட் ட்ரை நம்பர் முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு ட்ரெயில் நம்பர் ரஜி கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு ஐநூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி நாலுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான நம்ம கொடுத்துருக்குறோம் ஆல் போர்டை பொறுத்தவரை எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்கு வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் அதேமாதிரி பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் தான் நாலாம் நம்பர் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மாஸ்கிட் நம்ம கிடச்சிருக்கு ஒரு நாள் பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டை வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சி வந்து நாலாம் நம்பர் வந்து முப்பத்தி ஆறு நாளாக ஓப்பன் ஆகாமி இருந்துச்சு நான் வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் இன்னைக்கு சி போர்டில் வந்து நாலு நான் ஒன்று தான் வரும்னு சொல்லி நான் ரவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தேன் இன்றைக்கி ரிசல்ட் ஐநூற்றி எண்பத்தி நாலு நாலாம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரி நமக்கு அற்புதமாக வந்து பார்த்திங்கன்னா ஹிட் கொடுத்துருக்கு ஸோ சி போர்டில் பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்க நாலாம் நம்பர் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் அதே மாதிரி ஏ போர்டில் பாருங்க அஞ்சா நம்பர் அறுபத்தி எட்டு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்னைக்கு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா ஓபன் இருந்துச்சு இன்னைக்கு ஓப்பன் ஆயிடுச்சு ஓகேங்களா ஸோ இன்னைக்கு பெண்டிங் நம்பரில் அஞ்சு நாலு ரெண்டு நம்பர் ஒரே டைம்ல ஓப்பன் ஆயிருக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிஎஸ்சி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் ஸோ ஐநூற்றி எண்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு ஸோ நம்ம எட்ட நம்பர் எல்லா இடத்துல மேட்ச் பண்ணியிருந்தோம் எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்று பதினெட்டு இருபத்தி எட்டு அப்படின்னு கொடுத்துருந்தோம் இங்கே டபுள்ஸ் வந்து ஒரு எட்டு வரும்னு கூட நான் எண்பத்தெட்டு கொடுத்துருந்தேன் டபுள்ஸ் கூட வாய்ப்பு இருக்குதுன்னு இருந்தும் மிஸ் ஆகிடுச்சு ஸோ பொறுத்த பொறுத்தவரைக்கும் பார்த்தா நமக்கு பேர்ஸ் வந்து மிஸ் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் ஃபார்முலா ஆள் போர்டு கொடுத்துருந்தோம் ஸோ எட்டு மூணு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து வந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம் ஒரு மவுஸ் அதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு எட்டாம் நம்பர் ஒரு அற்புதமாக வந்து ஹீட் கிடச்சிருக்கு ஆல் போல் எட்டு மூணு நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க ஐநூற்றி எண்பத்தி நாலு ரிசல்ட்டுக்கு எட்டாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது ஆல் போர்டில் எட்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் செமைய என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் ஃபார்மில் த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு இன்னைக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு ரிசல்ட்டு பிசி பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ரொம்ப ரொம்ப க்ளோஸு இது ஒன்று மிஸ் ஆயிடுச்சு ஒரு எண்பத்தி போச்சு ஒரு எண்பத்தி அதாவது எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்குறோம் எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்குறோம் எண்பத்தி மூணு கொடுத்துருக்குறோம் ஆனால் வந்தது அதுக்கப்புறம் அடிக்கிற ஒரு நம்பர் எண்பத்தி நாலு ஓகேங்களா ஸோ ஒரே ஒரு சுத்து இங்கே டபுள்ஸ் கூட கொடுத்துருந்தேன் ஒரு எண்பத்தி எட்டு கொடுத்துருந்தேன் இந்த எண்பத்தி எட்டுக்கு பிறகு ஒரு எண்பத்தி நாலு கொடுத்துருந்தா கூட ஒரு பிசி பாஸ் ஆகிருக்கும் ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிடுச்சு நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வர்ண கேரளம் டிரா நம்பர் இருபத்தி ஏழு கொண்டாட கெஸினை பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைக்கான் ப்ரஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான பிரஸ் பண்ணும்போது பட்டன் பன் அந்த பட்டனை மறக்காம அமைத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து என்ன உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாதுல ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடும் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க only guessings நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிஸன்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்தவி நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் நம்ம ஏ போர்டில் வந்து பார்த்தோன்னா மூணு வந்து தொண்ணூறு நாள் ஆகுது நாலு வந்து இருபத்தி மூணு நாள் ஆகுது ஒன்று வந்து இருபத்திரெண்டு நாள் ஆகுது ஏ போட பொறுத்தவரைக்கும் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு பி போல ரெண்டு வந்து நாள் சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது பி போல் ஒரு சைபருக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு சி போல் ஒன்று வந்து இருபத்தி மூணு நாள் அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆறு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது சி ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது உங்கள் வருதாங்க பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி ஐம்பது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு சைபர் அஞ்சு சைபர் எட்டு சைபர் நாலு நாற்பது எண்பத்தி அஞ்சு எண்பது எண்பத்தி நாலு நாற்பத்தி எட்டு சைபர் மூணு முப்பது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏபி ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வச்சுக்கணும் வாய்ப்புகள் இருக்கு இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் ஸோ உங்களோட கேசிங்கும் என் கெசிங்கே மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு சைபர் எட்டு எண்பது சைபர் நாலு நாற்பது அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம் ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்க நம்ம கொடுத்துருக்கற நம்பரும் நீங்கள் எடுத்துக்கிற நம்பரும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க இது கெசிங்க மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூபில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்க்ரைபன் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபின் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்ல கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கு வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினா நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஆல்போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான பொறுத்த பொறுத்தவரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா அஞ்சு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது சைபர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ அஞ்சு சைபர் தான் அதிகப்படியான கணக்கு வருது ஸோ அஞ்சு சைபரும் கணக்கில் வருதாங்கிறத ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க பார்த்துட்டு நீங்கள் எடுக்கிற கணக்கும் நான் எடுக்கிற கணக்கு ஒரே மாதிரி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் உங்களுக்கும் அஞ்சு சைபர் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது எஸ்ஸி மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் கோலில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம மேட்ச் பண்ணக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது நாலாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இது ரெண்டு நம்பருமே இது வந்துருக்கு முழுக்கே தெரியும் அடிச்ச நம்பர்ல இருந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் டெய்லியுமே கொண்டு வராங்க ஸோ அப்படி பொழுது ஒரு எட்டு நாளுக்கு நம்ம கணக்கில் வருது ஸோ அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது ஸோ பிசியில் எண்பத்தி நாலு அப்படியே நான் கொடுத்துருக்கேன் உங்கள் கணக்கில் வருதாங்கிறது செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சு நான் மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான் உங்கள் கணக்குலேயே வருதாங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க இது கெஸ்டையும் மட்டும் தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகேங்களா உங்களோட கெஸ்டையும் ஏன் மேட்ச் ஆச்சினா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலா த்ரீ டிஜிட்டாக பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்மலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு முன்னூற்றி அஞ்சு முந்நூற்றி எட்டு முந்நூற்றி நாலு முன்னூற்றி நாற்பது எட்நூற்றி மூணு முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு முந்நூற்றி எண்பது சைபர் எண்பத்தி நாலு சைப நாற்பத்தெட்டு எட்நூற்றி முப்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் இதில் பார்த்துட்டிங்க எப்படினு ஒரு பிசி பாஸ் ஆனாலும் நல்லா த்ரீ டிஜிட் கூட உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்க அந்த பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணணும் இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கசிங்கும் என் கசிங்கும் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் நோ ஃபைல் ஃபிரெண்ட்ஸ் ஆர்டருக்கு ஃபுல்லாக கொடுத்திருக்க நீங்களும் ஒரு சூப்பரா வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து அநீதி நன்றி நன்றி நன்றி. சூப்பரா சப்போர்ட் பண்ணிட்டீங்க நீங்க. உங்க சப்போர்ட்டுக்கு இன்டென்ட்மென்ட் நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஆல் தி பெஸ்ட். थैंक